ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான horror crime thriller movie பார்க்கலாம். ஸ்பைரல் 2021 ரிலீஸ் ஆன இந்த படத்துடைய ஒன்லைனர் என்னென்னா, சா படம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த பட பாணியில் வந்தது தான் ஸ்பைரல். இந்த படத்தில் எல்லா கரப்டான போலீஸ் ஆஃபீஸர்ஸாக கடத்தி கொண்டு போய் அவங்களே அவங்களே அழிச்சிக்கிற மாதிரி கொல்ற ஒரு சைக்கோ கில்லர். இந்த கொலைகாரன் இந்த கொலைங்கெல்லாம் ஏன் பண்ணுறான் அப்படின்றத ஹீரோ கண்டுபிடிக்கிறாரா இல்லையா? இந்த ட்விஸ்டான கிளைமேக்ஸை கொஞ்சம் கூட மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சீன் நீங்கள் ஸ்கிப் பண்ணாலும் முழு கதையும் உங்களுக்கு புரியாமல் போயிடும். இது வரைக்கும் என்னோடய சேனலை subscribe பண்ணலன்னு subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் கொடுக்குற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க மூவிக்குள்ளே போகலாம். படத்தை ஓப்பன் பண்ண உடனே ஒரு திருவிழாவில் ஒரு ஆள் நடந்து வந்துட்டுருக்காரு. அவர் இடித்த மாதிரியே ஒருத்தன் போகிறான். அவருக்கு முன்னாடி ஒரு லேடிஸ் பர்ஸை அடிச்சுட்டு ஓடுறான். இவரும் அந்த ஆளை துரத்திட்டே போகிறாரு. அப்படி துரத்திட்டே போகும்போது அந்த ஆள் ஒரு பாத்ரூம்குள்ளே போயிட்டு கீழே ஒரு சப்வே மாதிரி இருக்கும். அந்த சப்வேக்குள்ளே இறங்கிடுறான். அப்புறம் கன் எடுத்து நீட்டு நான் போலீஸ் நான் போலீஸ்ன்னு கத்திட்டே இருக்காரு. அப்புறம் அவரும் அந்த சப்வேக்குள்ளே இறங்கிடுறாங்க. இறங்கிட்ட பிறகு பார்த்தா அங்கே வந்து மெட்ரோ ட்ரெயின்லாம் போகும்ல, அந்த மாதிரியான ஒரு ட்ரெயின் ஸ்டேஷன் மாதிரி இருக்குது. அங்கே போயிட்டு கன் எடுத்து நீட்டுட்டு நான் போலீஸ் அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஒரு உருவம் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. தட்டி பார்த்தா அது ஒரு பொம்மை. ஏமாற்றிட்டு ஓடிட்டான் அப்படின்னு திட்டிகிட்டே இருக்கும்போது பின்னாடியிலேருந்து ஒரு ஆள் துணியை போட்டு இந்தால மயக்கடிக்க வச்சிடுறாரு. மெட்ரோ ட்ரெயினெல்லாம் சப்வே மாதிரி கட்டிட்டு இருப்பாங்களா, அந்த இடத்துல இந்த போலீஸ் ஆஃபீஸரை கட்டி தொங்க விட்டுருக்காங்க. அவர் நாக்கை மட்டும் தனியாக ஒரு இரும்பில் மாட்ட விட்டுருக்காங்க. அந்த நாக்கு மட்டும் வெட்டிக்குங்க, இல்லைன்னா உங்கள் உயிர் போயிடும், அடுத்த 2 நிமிஷத்தில் ட்ரெயின் வரும் அப்படின்ட்டு ஒரு பன்னி மூஞ்சி உருவம் டிவியில் வந்து டிஸ்பிளேல பேசிகிட்ருக்கு. அவரால் எவ்வளோ ட்ரை பண்ணுறாரு, அந்த நாக்கை எடுக்கவே முடியல, கட் பண்ணவும் முடியல. அப்படியே வந்து ட்ரெயின் வந்து இவர் அடிச்சிருது. தர்பூசணி பழமாட்டம் வெடித்து செதறாரு. அந்த நாக்கு மட்டும் அப்படியே தனியாக தொங்கிட்டுருக்கு. இதோட படத்தோட டைட்டில் போட்டு ஓப்பன் பண்ணுறாங்க, Spiral from the book of Saw அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நிற்கிறான் பார்த்தீங்களா, இந்த கருப்பன் தான் வந்து படத்தோடைய ஹீரோ. இந்த 4 பேரும் வந்து ஏதோ ஒரு கொள்ளையடிக்கிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்படியே கன்னு முகமூடியெல்லாம் போட்டுட்டு கட கட கடன்னு நடந்துட்டு போயிட்டு அடுத்த ஒரு ரூம்குள்ளே போயிட்டு அங்கே இருக்கிற 2 பேரை பிளாக்மெயில் பண்ணி அங்கே இருக்கிற காசெல்லாம் பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு வரும்போது அந்த ஹீரோ கருப்பாக இருப்பான் பார்த்தீங்களா, அவன் கத்திட்டே இருப்பான், இந்த பணம்லாம் எனக்கு வேணும், இங்கே இருக்கிறதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக்கில் போட்டு கட கட கடன்னு நடந்து பேஸ்மெண்ட்டுக்கு போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றி ஒரு காரில் ஏறி எல்லாருமே தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஷட்டரை ஓப்பன் பண்ணுறாங்க. அங்கே பார்த்தா போலீஸ் எல்லாம் வந்து சடனாக நின்று கண்ணை நீட்டிகிட்ருக்கு, வெளியே வாங்கடா அப்படின்னு. அப்போ ஹீரோ பார்த்து, நீயா மச்சான் என்ன பண்ணுற இங்கே அப்படின்னு கேட்ட உடனே எல்லாருக்குமே ஷாக் ஆகிடுது. கூட இருக்கவங்களுக்கு. கூட இருக்கவங்கெல்லாம் கொள்ளைக்கார கும்பல், ஹீரோ மட்டும் போலீஸ். அவர் அண்டர் கவரில் இருந்திருக்காரு இத்தனை நாளாக. அப்புறம் வந்து அவருடைய கேப்டன் ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த தலைவி வந்து கத்திட்டே இருக்காங்க, நீ என்ன பண்ண சொன்னால் என்ன பண்ணிகிட்ருக்க, அவங்களோட போய் கொள்ளையடிக்கிற, நீ போலீஸ் தானே, உனக்கு என்ன வேலை கொடுத்தேன் நான் அப்படின்னு கத்திட்டே இருக்கும்போது, ஆமாம் அந்த கும்பலில் போய் ஒன்றா முன்னா இருக்கேன், அப்போது வந்து அவங்க கொள்ளையடிக்க கூப்பிடும்போது வரல நான் சந்தேகப்பட மாட்டாங்க, இந்த கேப்டன் ஒரு அசிஸ்டண்ட்டை ஹீரோக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இவர் கூட தான் இனிமேல் வேலை செய்ய போகிற ஒரு ஜாக் அப்படின்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஒரு சேரில் போய் உட்காரும்போது செத்து போன எலியெல்லாம் டேபிள் மேலே வச்சு வெறுப்பேற்றுறாங்க கூட வேலை செய்கிறவங்க. அதெல்லாம் அசால்ட்டாக கீழே தள்ளி உட்காந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த அசிஸ்டன்ட் காஃபி சாப்பிட போகலாம் அப்படின்னு கேட்கும்போது இல்லை இல்லை வேணாம் அப்படின்ட்டு மூஞ்ச காட்டிடுறாரு. உங்கள் அப்பா தான் நான் இந்த இடத்துக்கு வர காரணமே அப்படின்ட்டு இந்த அசிஸ்டன்ட் பேசிகிட்டு இருக்காரு. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறதா ஹீரோவுடைய அப்பா. இந்த தலைவி வந்துட்டு ரயில்வே ட்ராக்ல டெட் பாடி ஒன்று கிடக்குதா என்னன்னு போய் பாருங்கன்னு சொல்லி ரெண்டு பேருக்கு ஆர்டர் கொடுத்துட்றாங்க. ரெண்டு பேரும் வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும்போது ஹீரோவும் இந்த அசிஸ்டண்ட்டும் பேசிகிட்டே இருக்காங்க. என்ன உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி. ஆயிடுச்சு, எனக்கு ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே இந்த ஒய்ஃபுங்கெல்லாம் வந்து கூடவே இருக்க மாட்டாங்க. அதுவும் போலீஸ்காரன் பொண்டாட்டின்னா சுத்தம், லீவு கிடைக்காது, லீவ் நாள் அதுமா வீட்லேயும் இருக்க முடியாது, அதனாலேயே அவங்க வந்து விட்டு விலகி போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே வராரு. ஏன்னா அவங்க ஒய்ஃப் வந்து அவர் கூட இல்லை பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் அந்த பொண்டாட்டிங்களை பற்றியே பேசிகிட்டே வராங்க. அந்த ரயில்வே ட்ராக்குக்கு வந்துடுறாங்க. டெட் பாடி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு போலீஸ்காரங்கிட்ட கேட்கும்போது உனக்கு கண் இருக்குல்ல போய் பாரு அப்படின்னு சொல்லி அவன் கலாய்ச்சி விட்டுறான். அப்புறம் ஹீரோவும் கிட்ட போய் பார்த்தா அப்படியே செதஞ்சு போன நிலமையில உருவமே தெரியாமல் ஒரு டெட் பாடி அங்கே கிடக்குது. டிவி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கான், யார் இவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அசிஸ்டன்ட் கேட்டுட்ருக்காரு. அதுக்கப்புறமா அங்கெல்லாம் என்னென்ன கிடைக்குதோ தடயம் எல்லாத்தையும் நோட்டீஸ் பண்ணிக்கிறாங்க ரெண்டு பேரும். இந்த டெட் பாடியோட கையை பார்த்துட்டு ஹீரோ ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணுறாரு. இவருக்கு வாட்ச் எல்லாம் இருக்குது, இவர் ரிச்சான பர்சன், கையில் மோதிரம் வச்சிருக்கனால மேரேஜ் ஆகிருக்கு அதெல்லாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது அசிஸ்டண்ட்டும் எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு வந்துடுறாங்க. ஆஃபீஸ்க்கு வந்த உடனே இவருக்கு ஒரு பார்சல் வந்துடுது. என்ன பார்சல்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா அது ஒரு பென்ட்ரைவ் ப்ளே மீ அப்படின்ட்டு இருக்குது. அதை எடுத்துகிட்டு போய் சிஸ்டமில் போட்டு பார்த்தா ஒரு இடத்த வந்து இந்த ஸ்பைரல் மார்க் இருக்கும்ல சாலை, தப்பு செய்கிற போலீஸ் ஆஃபீஸருக்கெல்லாம் இதுதான் தண்டனை அப்படின்ட்டு வாய்ஸ் ஓவர்லேயே ஓடிட்டுருக்கு. அதுக்கப்புறம் இந்த இடத்த கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கு போயிடுறாங்க ஹீரோ, அசிஸ்டண்ட், அப்புறம் இந்த மார்க் போட்ட போலீஸ் ஆஃபீஸர் இவங்க எல்லாருமே. அங்கே போயிட்டு அங்கே நின்று பார்க்கும்போது ஜன்னலில் ஒரு பார்சல் பாக்ஸ் மாதிரி இருக்குது. அதை அசிஸ்டண்ட் நோட் பண்ணி ஹீரோ கிட்ட சொல்லும்போது ஹீரோ அதை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அதுக்குள்ளே அந்த ரயில்வே ட்ராக்ல கட்டான நாக்கு இருக்குல்ல, அந்த நாக்குடைய பேட்ச், அந்த ஆளுடைய பேட்ச் அந்த நாக்கு அந்த பார்சல் பாக்ஸில் இருக்குது. அதை பார்த்தோன்னே எல்லாருக்குமே ஷாக் ஆகிடுது. அருவருப்பாக இருக்குது ஒரு பக்கம். அந்த பேட்ச் நம்பர் எடுத்து சொன்ன உடனே எல்லாருமே ஷாக் ஆகிட்டு பார்க்குறாங்க. அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து இவங்களுக்கெல்லாம் பாஸ், அவர் நம்ம பாஸ்ன்னே சொல்லலாம், இந்த பாஸ் இறந்துட்டார் அப்படின்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க எல்லா போலீஸும். அதுக்கடுத்து இந்த கேப்டன் வந்துட்டு இந்த கேஸ் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இதுதான் முக்கியமான கேஸ், ஒரு போலீஸ் ஆஃபீஸரே கொன்று இருக்கான், இதை எடுத்து டீல் பண்ணுங்கன்னு சொல்லி ஹீரோ கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சதுனால மற்ற போலீஸெல்லாம் ரொம்பவே காண்டாறாங்க. ஹீரோவை சத்தம் போடுறாங்க, சண்டை போடுறாங்க. ஹீரோவும் அசிங்கமாக திட்டிட்டு அங்கே இடத்த விட்டு போகும்போது இந்த கேப்டன் வந்து அவரை வந்து ஒரு ரெஸ்ட் ரூம்குள்ளே வலிச்சிட்டு போயிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. நீ ஏன் இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிற, உனக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுறேன்ல, நீ இன்வெஸ்டிகேஷன் நடத்து, இது ரொம்பவே முக்கியமான விஷயம், பாஸையே கொன்று இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் என்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்ட்டு ஹீரோ சொல்கிறாரு. ஸோ இறந்து போன அந்த போலீஸ் ஆஃபீஸர் ஹீரோவோட ஃப்ரெண்டு. திரும்பவும் எல்லா ஸ்டாஃப் முன்னாடியும் ஹீரோவை அழைச்சி எடுத்துகிட்டு வந்து நிற்க வச்சு அவர் சொல்கிறத கேளுங்க, அந்த கேஸை சீக்கிரமாக முடிக்க பண்ணுங்க, அடுத்த கொலை எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி கேப்டன் சொல்கிறாங்க. மற்றவங்க யாருமே கண்டுக்கல. அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த கேப்டன் ரொம்பவே வெறுப்பாயிடுறாங்க. கத்திட்டு நீங்கள் உங்கள் ஈகோவெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த கேஸை முடிக்க பாருங்கள் முதல்ல அப்படின்ட்டு சத்தம் போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் மற்றவங்கெல்லாம் ஹீரோவை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கடுத்து அசிஸ்டண்ட் வராரு. ஸோ ஹீரோ அந்த கேஸ் எடுக்க ஆரம்பித்தார். மொதல் வேலையாக அந்த ஃப்ரெண்டு இறந்து போனார்ல, அவங்க ஒய்ஃப் வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாரு. அந்த இடத்துக்கு ஹீரோவுடைய முன்னாள் மனைவி வந்துடுறாங்க. இவங்க வந்துட்டு எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி பேசும்போது பையன் எப்படி இருக்கான்னு கேட்குறாரு. பையன் என் தங்கச்சிக்கிட்ட இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பையனை கூட பார்க்கக்கூடாதா அப்படி இப்படின்னு கேட்கும்போது இது அதை பற்றி பேசுகிற நேரமா அப்படின்ட்டு ஒய்ஃப் கேட்டுடுறாங்க. உங்களுக்கு எதனா இதுக்கு முன்னாடி வித்தியாசமாக அன்யூஷுவலாக ஃபோன் கால் இல்லை த்ரெட்னிங் இல்லைனா எதனா வித்தியாசமாக தெரிஞ்சுதா அப்படின்ற மாதிரி அந்த பாஸுடைய ஒய்ஃப் கிட்ட விசாரிக்கிறாரு. அவங்க எதுவுமே அந்த மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துட்டு கிளம்பிட்டு வந்துடுறாங்க. கிளம்பி வந்துட்டு ஹீரோவோட வீட்டுக்கு போகிறாரு. அடுத்து கட் பண்ணால் ஹீரோட வீட்டில் காட்டுறாங்க. அவர் வீட்டு டோரு எல்லாமே ஓப்பனில் இருக்குது. உள்ளே போய் பயத்திலே பார்த்தா அவருடைய அப்பா அங்கே இருக்கார். வாடா மகனே நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி அப்பா சொல்லும்போது, என்னப்பா இது இந்த மாதிரி சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி சம்மந்தமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க கொஞ்ச நேரம். அதுக்கடுத்து அப்பா புள்ள மாதிரி பாசத்தை பகிர்ந்துக்கிறாங்க. நானும் உன் கூட பேசி ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது பாஸ் இறந்து போன விஷயம் பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த கேஸை பற்றி டீல் பண்ணலாம், நைட் வா டின்னர் சாப்பிட்லாம் ஒன்றா, அந்த கேஸை பற்றியும் பேசலாம் அப்படின்ற மாதிரி அப்பா சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ஹீரோவோட அப்பா கிளம்பி காரில் ஏற வரைக்கும் அவரை ஜன்னலில் நின்று பார்த்துட்டே இருக்காரு ஹீரோ. அவருக்கு ஏதோ சில பல விஷுவல்ஸ் எல்லாம் ஓடிட்டுருக்கு மைண்டில். அது வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற மாதிரியே ஒரு டெட் பாடி காட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவும் இவரை கத்துற மாதிரி நிறைய விஷயம் காட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் அது என்னன்னு நமக்கு தெரியல இப்போது. அதுக்கு அடுத்த சீனில் பார்க்கலாம். அடுத்து கட் பண்ணால் எல்லா போலீஸும் அசம்பிள் ஆகிட்டு மீட்டிங் மாதிரி போட்டு இந்த கேஸை பற்றி டீல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது அந்த கேஸ், அதாவது அந்த பாஸ் இறந்து போனார்ல, அவர் கடைசியாக எங்கே இருந்தார், எங்கே போனார், அது எல்லாமே சிசிடிவி கேமரா வழியாக பார்த்துட்ருக்காங்க. சா படத்தில் வர ஜான் வில்லன் இருக்கார்ல, அவருடைய ஃபோட்டோலாம் இங்கே இருக்குது. சா வில்லன் இருக்காங்களா ஜான், அவரை காப்பி கேட் பண்ணி இந்த மர்டரெல்லாம் பண்ணிகிட்ருக்கான் இப்போ இருக்கிற சைக்கோ கில்லர் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஏந்திரிச்சு மேப்பெல்லாம் காட்டிகிட்டு இருக்காரு. பாஸ் வந்து இங்கே இருந்தார், அதுக்கப்புறம் இங்கே போனார், அங்கே இருக்கிற 2 சிசிடிவி ஒர்க் ஆகலை அப்படி இப்படின்னு டீட்டெயில் எல்லாம் சொல்லும்போது அங்கே இருக்கிற 2 போலீஸ் ஆஃபீஸர் தனியாக போயிட்டு அந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணலான்னு போகிறாங்க. அதுக்கடுத்து கட் பண்ணால் ஹீரோடைய அப்பா தனியாக எங்கேயோ போயிட்டுருக்காரு. அவர் எங்கே போகிறாரு ஏது போகிறாருன்னு தெரியல.
அதுக்கு அடுத்து கட் பண்ணால் அந்த ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸும் இந்த பாஸ் வந்து கடைசியாக எங்கே இருந்தார், யாரை பார்த்தாரு, யார் அந்த சிசிடிவியில் பதிவானாங்கன்னு சொல்லிட்டு விசாரிச்சிட்ருக்காங்க. அப்போ அங்கே இருக்கிற ஆள்கிட்ட, கடையாள்கிட்ட வந்து ஒரு கன்னும் வாங்கிக்கிறாங்க. அதுக்கு அடுத்து கட் பண்ணால் இந்த மீட்டிங் ரூமில் காட்டிகிட்ருக்காங்க. அசிஸ்டண்ட்டு ஹீரோ கிட்ட நான் இருக்கவான்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நீ கிளம்பு, உனக்கு ஃபேமிலி இருக்குல்ல, நான் எதனா ஒன்றுனா கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஹீரோ. அதுக்கடுத்து அசிஸ்டண்ட்டும் அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு. ஹீரோவும் அங்கே நின்றுட்டு யோசிச்சுட்டே இருக்காரு. அடுத்து கட் பண்ணால் அந்த ரெண்டு ஆஃபீஸர்ஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்கல்ல, அந்த பாஸ் எங்கே போனாங்கன்னு, அதில் ஒரு திருடனை கண்டுபிடிச்சிறாரு. அந்த திருடன் எங்கே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இவருக்கு தெரியும் போல். அந்த இடத்துக்கு பென்னி பென்னின்ட்டு அந்த திருடன் பேரை சொல்லிகிட்டே போகிறாரு. அப்படி போகும்போது அங்கே ஒரு ஆள் படுத்துட்டு இருக்கும் மாதிரி தெரியுது. அந்த பெட்ஷீட் அப்படியே விலைக்கு பார்த்தா ஒரு பன்னி மூஞ்சா இருக்குது. அதுக்கப்புறம் யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு கன் எடுத்துகிட்டு கத்திட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் கால் பண்ணி போலீஸ்க்கெல்லாம் தகவல் சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடியே யாரோ ஒரு ஆள் வர மாதிரியே தெரியுது. அப்படியே முகத்தை மூடி மயக்க அடிக்க வைக்கிறாங்க. முகத்தில் மார்க்கிற போலீஸ் ஆஃபீஸர் வந்து கண் முழிச்சு பார்க்குறாரு மயக்கத்துலேருந்து. அப்படியே அவர் முகத்து ஃபுல்லாக ஒரு கம்பியெல்லாம் கட்டிட்டு மண்டையில் தண்ணியெல்லாம் விழுற மாதிரி செட்டிங் பண்ணியிருக்கு. கையெல்லாம் ஏதோ ஒரு மிஷினில் வச்சு இழுக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் முன்னாடி வீடியோவில் ஒரு பன்னி மூஞ்சி வாயன் வந்து பேசிகிட்டு இருக்கான் வாய்ஸ் ஓவரில். என்னென்னா, உன்னுடைய சுயநலத்துக்காக அப்பாவிங்களெல்லாம் சுட்டு கொன்னல, உன் விரலை வந்து உன் வாயில் இருக்கிற அந்த கம்பியை கடிச்சா அது தன்னால் பிஞ்சு வந்துடும், இல்லைனா இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த தண்ணி ரொம்பி வரும்போது அந்த தண்ணி கரண்ட் ஷாக்கில் விழுந்து தண்ணியில் நீ இறந்து போயிடுவ, உன் விரல் முக்கியமாக உயிர் முக்கியமா அப்படின்ட்டு அந்த பன்னி மூஞ்சி வாயன் கேட்குறான். கேட்ட உடனே அடுத்து கட் பண்ணால் ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ அசிஸ்டண்ட் கால் பண்ணி கேஸ் விஷயமா பேசிகிட்டு இருக்காரு. அப்போ குழந்தை ஒரு சத்தம் கேட்குது. என்னாச்சுன்னு கேட்கும்போது என் ஒய்ஃப் வெளியில் போயிருக்கா, குழந்தைய நான் தான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு அசிஸ்டன்ட் சொல்லிடுறாரு. அதுக்கு அடுத்து கட் பண்ணால் ஹீரோ அவங்க அப்பா வீட்டுக்கு போகிறாரு. அவருக்கு ஒரு பார்சல் வருது. ஆனால் கதவு வந்து பூட்டி இருக்குது. சாவி எடுத்து ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பார்த்தா பொருள் எல்லாம் ரொம்ப நாளாக அப்படியே கிடக்கிற மாதிரியே அவருக்கு ஃபீல் ஆகுது. அப்படியே வந்து ஹீரோ உட்காந்துட்டு அவருடைய பழைய ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் யோசித்து பார்க்குறாரு. அவங்க அப்பா அவரை திட்டிகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கேப்டன் வந்து அந்த அவங்க அப்பாவை சமாளிச்சிட்ருக்காங்க. நம்ம பார்த்துக்கலாம், நீ ஏன் டென்ஷன் ஆகிற அப்படின்ற மாதிரி அந்த கேப்டனும் அவங்க அப்பாவும் எல்லாம் ஒரே போலீஸ் டிபார்ட்மெண்ட் சேர்ந்தவங்க இல்லையா, அதனால அவங்க பேசிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த நியூஸ்காரங்களாம் வராங்க. அவர் நோஸ் கட் பண்ணி அவங்க அப்பா துரத்தி விட்டுறாரு. இதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு ஃபீல் பண்ணிவிட்டு உட்காந்துட்ருக்காரு. அதுக்கு அடுத்த சீனில் ஹீரோட ஆஃபீஸில் காட்டுறாங்க. திரும்பவும் ஹீரோக்கு ஒரு பார்சல் வருது. அந்த பார்சலை ஓப்பன் பண்ணி எல்லாருமே திரு திருன்னு முழிச்சிட்டு பார்த்துட்ருக்காங்க. திரும்பவும் ஒரு பென்ட்ரைவ். அந்த பென்ட்ரைவை போட்டு பார்த்தா ஒரு பொம்மை, ஒரு போலீஸ் உருவத்தில் ஒரு பொம்மை வச்சுருக்காங்க. அந்த பொம்மை பின்னாடி ஒரு ஸ்பைரல் மார்க்கோட வண்டி இருக்குது. அந்த வண்டி எங்கே நிற்குதுன்னு கூட இவங்களுக்கு தெரியும். அந்த இடத்த நோக்கி எல்லா போலீஸும் போயிடுறாங்க. போய் அந்த வண்டியை ஹீரோ கிட்ட போய் திறந்து பார்த்தா ஒரு இறந்து போன பன்னி, செத்து போன பன்னி அப்படியே வந்து விழுது. எல்லாருமே நாத்தம் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு மூக்க மூடிக்கிட்டு ஓடுறாங்க. அங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பார்சல் பாக்ஸ், அதே மாதிரி ஒரு பார்சல் பாக்ஸ் இருக்குது. அந்த பார்சலை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒருத்தருடைய கை விரலெல்லாம் வெட்டப்பட்டு அந்த பாக்ஸ்குள்ளே இருக்குது. அதோட அவர் பேட்ஜும் அதில் இருக்குது. பேட்ஜ் நம்பர் சொன்ன உடனே எல்லாருமே திரு திருன்னு முழிக்கிறாங்க, அழுகுறாங்க. கூட இருந்தால் முகத்தில் மார்க் இருக்கிற அந்த போலீஸ் ஆஃபீஸர் இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே தெரிஞ்சிடுது. ஹீரோக்கும் ஃப்ளாஷ்பேக் ஒன்று ஓடிட்டுருக்கு. இந்த முகத்தில் மார்க் இருக்க போலீஸ் ஆஃபீஸருக்கும் ஹீரோக்கும் ஒரு சின்ன பிரச்சனை இருந்திருக்கும் ஃப்ளாஷ்பேக்கில். ஹீரோ வந்து ஒருத்தரை வந்து சுடும்போது இவங்க தான் கூட இருந்திருப்பாங்க. அவர் கூப்பிட்டு கூப்பிட வரவே மாட்டாங்க வாக்கி டாக்கியில். அதனால ஹீரோக்கு வயிற்றுல வந்து கன் பாயிண்டில் சுட்டுறாங்க அந்த வில்லனை. அந்த இடத்துக்கு வந்த ஹீரோவுடைய அப்பா, யார் என் பையனுக்கு ஹெல்ப் பண்ணல, இந்த இடத்துல யார் இருந்தான்னு சொல்லிட்டு அந்த முகத்தில் மார்க் இருக்கிறவரை போட்டு அடி அடின்னு அடித்து அவர் மூஞ்சில் மார்க் போடுறதே ஹீரோவோட அப்பாவாக தான் இருக்கும். இதெல்லாம் ஹீரோ நினச்சி பார்த்துட்ருக்காரு. அப்போ மற்ற போலீஸ் ஆஃபீஸர்ஸும் இதை பார்த்துட்டு ஷாக்காகி நிற்கிறாங்க. இந்த முகத்தில் மார்க் இருக்க போலீஸ் ஆஃபீஸர் இறந்து கிடந்த இடத்துக்கு ஹீரோ வந்துட்டு பார்த்துட்ருக்காரு. அவர் எப்படி இறந்தாருன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காரு. அப்போது அவர் தலையில் தண்ணி விழுந்துட்டுருக்கு. மேலே ஒரு காப்பர் கம்பி விட்டு அந்த தண்ணி வந்து அந்த காப்பர் கம்பி தொட்டால் ஷாக் அடிக்கிற மாதிரி செட்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு வீடியோ ப்ளே ஆகுது. இவர் ஒருத்தர் திட்டிட்டாருன்றதுக்காக ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே செய்யாத ஒருத்தரை கன் எடுத்து சுட்டு கொன்னுட்டுருப்பாரு. இதை அந்த பன்னி மூஞ்சி வாயன் வந்து வாய்ஸ் ஓவரில் சொல்லிட்டு, உன் விரல போகணுமா உயிர் போகணுமா சீக்கிரம் அப்படின்ட்டு முடிவெடுக்க சொல்லும்போது வாயில் இருக்கிற கம்பியை கடிக்கிறாரு. அப்படி கடிக்கும்போது அவர் விரலெல்லாம் அப்படியே வந்து அந்த மிஷின் பிடிச்சி வலிச்சிருது. தண்ணி ஃபாஸ்ட்டாக வந்துட்டுருக்கு. ஒரு பக்கம் விரல் வெட்டாமல் அந்த மிஷினும் ஸ்டக்காகி நின்றுடுது. திரும்பவும் பவர் ஆன் ஆகிட்டு அந்த விரலெல்லாம் கட் ஆகுது. ஆனால் ஃபோர்ஸாக தண்ணி வந்ததுனால அங்கே ஷாக் அடிச்சுட்டு அவர் அந்த இடத்துல டெட் பாடி ஆயிடுறாரு. இப்படி தான் இவர் இறந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ யூகிச்சுட்டு நின்றுட்டுருக்காங்க. அந்த இடத்துல அவர் கூட இருந்த லேடி போலீஸ் அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து ஹீரோ என்கொயரி பண்ணிகிட்ருக்காரு, ஏன் நீங்கள் மட்டும் தனியாக அங்கே போனீங்க அப்படின்றதுக்காக. பாஸ் கேஸ் விஷயமா சிசிடிவி கேமரா 2 இடத்துல உடஞ்சிருந்தது, அதை விசாரிக்க தான் போனோம். அங்கே பென்னின்னு ஒருத்தரை இவரை கண்டுபிடிச்சாரு, அவரை தேடி தான் போனாங்கன்னு சொன்ன உடனே அந்த பென்னி இங்கே இருப்பான்னு எனக்கு தெரியும்னு சொல்லி கேப்டன் வந்து ஹீரோக்கு ஒரு தகவல் கொடுத்துட்றாங்க. அவன் வந்து அடிக்கடிக்கு ஒரு இடத்துக்கு போவான்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு 2 பேரும் அசிஸ்டண்ட்டும் ஹீரோவும் போயிட்டுருக்காங்க. அப்படி போயிட்டுருக்கும்போது அவன் ஒரு ஸ்மக்லிங் பண்ணுறவன், அதாவது போதை மருந்து கடத்துறவன், அவங்ககிட்ட போயிட்டு பணம் கொடுக்குறேன், எனக்கு போதை பொருள் வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு டப்பாவில் ஒரு பொருள் ஏதோ போட்டுடுறாங்க. அவன் பணம் நினச்சி அந்த டப்பாவை எடுத்துகிட்டு இருக்கான். மேலே மேலே கொஞ்சம் தான் கேப் இருக்கு, வா போகலாம் அப்படின்னு சொல்லி ஓடுறாங்க 2 பேரும் அவன் ரூமுக்கு. அப்போ அந்த டப்பா உத்து பார்க்கும்போது ஒரு சின்ன பாம் மாதிரி, பெயிண்டிங் பாம் மாதிரி, மூஞ்சில் பெயிண்ட் அடிக்கிற மாதிரி அந்த பாம்பு வெடித்து அவன் அப்படியே முழிச்சிட்ருப்பான். அந்த சமயமாக பார்த்து ஹீரோவும் அசிஸ்டண்ட்டும் மேலே போயிட்டு அவனை இழுத்து போட்டு அடித்து அவன் முட்டியெல்லாம் உடையுது.
உடஞ்சிட்ட பிறகு அவனை ஃபோட்டோ காட்டி இந்த பென்னின்றவன் எங்கே இருக்கான், எங்கே போனான், எங்கே வந்தான் அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அவன் தெரியாதுன்றான். அதுக்கப்புறம் போலீஸ் ஆஃபீஸர் இறந்து போனார்ல, மார்க் இருக்குமே, அவரை பற்றியும் விசாரிக்கிறாங்க. டார்ச்சர் பண்ணி விசாரிக்கும் போது அவன் வந்து சில பல உண்மையெல்லாம் சொல்லிடுறான். ஹீரோவும் அசிஸ்டண்ட்டும் ஒரு சர்ச்சுக்கு போகிறாங்க. அந்த சர்ச்சுக்குள்ளே ஒரு ஆளை மீட் பண்ண போகிறாங்க. அவர் பேர் பீட்டர். இந்த பீட்டர்கிட்ட விசாரிச்சா எதனா தகவல் கிடைக்கும் அப்படின்றதுக்காக போயிட்டுருக்காங்க. இந்த பீட்டர் யாருன்னா ஹீரோ கூட முன்னாடி ஒர்க் பண்ண ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான். அவர் இப்போ வந்து டிபார்ட்மெண்ட்டில் இல்லை, இவருக்கு வந்து தண்டனை கிடச்சி இவர் இந்த மாதிரி இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னன்னா ஒரு ஃப்ளாஷ்பேக் போட்டு காட்டுறாங்க. இந்த பீட்டர்ன்றவன் சாட்சி சொல்ல வந்த ஒரு ஆள் உண்மையை தான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னதுக்காக அந்த இடத்துலயே அவரை சுட்டு கொன்று என்ன சுட வந்தான், அதனால தான் அவனை சுட்டு கொன்னேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ கிட்ட ஃபேக்காக வந்து ரெடி பண்ணிடுறாரு. இது வந்து புரிஞ்சுக்கிட்ட ஹீரோ இவரை வந்து டிபார்ட்மெண்ட்டில் போட்டு கொடுத்து சஸ்பெண்ட் பண்ண வச்சிடுறாங்க. அதுதான் நடந்தது. ஸோ இப்போ எந்த கேஸில் என்னை மாட்டி விட வந்தேன், நான் திருந்தி இங்கே ஒழுங்காக இருந்துகிட்ருக்கேன், சர்ச்சில் ஒரு ஃபாதராக மாற நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது இங்கேயும் எந்த க்ளூவும் கிடைக்கலன்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணிகிட்டே இருக்கிற அவங்க அப்பா காலே எடுக்க மாட்டேன்றாரு. அதுக்கப்புறம் திரும்பவும் அவர் ஆஃபீஸ்க்கு ஒரு பெரிய பார்சல் வந்துடுது. அந்த பார்சல் கொண்டு மடக்கி உட்கார வச்சிடறாங்க. திறந்து பார்த்தா ஒரு மனுஷனுடைய தோலெல்லாம் போத்தி ஒரு பொம்மை இருக்குது. அந்த தோல் யாருதுன்னு திரும்பி பார்த்தா கூட இருக்கிற அசிஸ்டண்ட்டோட கையில் பச்சை குத்தி இருக்குல்ல, அந்த ஸ்கின்னு வந்து அந்த பொம்மையோட ஸ்கின்னில் இருக்கும். எல்லாருமே கதறி கதறி அழுகுறாங்க, கூட அந்த போலீஸ்காரன் இறந்துட்டான் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த பொம்மைக்குள்ளே ஒரு பாட்டில் இருக்கும். அது ஒரு மெடிக்கல் ஷாப்பை குறிக்கும். அந்த மெடிக்கல் ஷாப் இப்போ வந்து ஒரு கறிக்கடையாக இருக்கும். ஸோ அந்த கறிக்கடை உள்ளே போய் பார்க்குறாங்க. அங்கே ஒரே பிளட் ஸ்டெயினாக இருக்குது. அதுக்கப்புறம் தோலை உரித்த மாதிரி ஒரு ஆள் வந்து அங்கே தொங்கிட்டு இருக்காங்க. அவங்க கையில் அந்த தோலை உரித்த மாதிரி விஷுவல்ஸ் எல்லாம் காட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து அசிஸ்டண்ட்டை நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கார் ஹீரோ. அதுக்கு அடுத்து இவருக்கு ஒரு இன்னொரு கேஸ் ஒன்று வருது. ஒரு போலீஸ் ஆஃபீஸரை கையில் மார்க் போட்டு போயிடுறாங்க. அவங்கக்கிட்ட அந்த விசாரிக்கும் போது இவருக்கு ஒரு க்ளூ கிடச்சிருது, அடுத்த டார்கெட் இந்த கேப்டன் தான் அப்படின்ற மாதிரி. அப்புறம் கேப்டனுக்கு கால் பண்ணிகிட்டே இருக்கார். அவங்க பேஸ்மெண்ட்க்கு போயிட்டு ஏதோ எடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. பேஸ்மெண்ட்டில் ஒரு ஆள் நிற்கிற மாதிரி இருக்குது, பன்னி மூஞ்சியெல்லாம் போட்டுட்டு. அதுக்கப்புறம் கேப்டன் சுதாரிச்சுட்டு கன்னெல்லாம் எடுத்து சுட பார்க்கும்போது புகை குண்டெல்லாம் போட்டு அவங்க மயக்கடிக்க வச்சிடுறாங்க. மயக்கடிக்க வச்சு அவங்கள கட்டி போட்டு வச்சிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு டேப் ரெக்கார்டரும் இருக்குது. அந்த டேப் ரெக்கார்டர் ஆன் பண்ணி பார்த்தா, உன் கழுத்தை நீயே உடச்சிட்டு சாகுறியா, இல்லைன்னா அங்கே சுட சுட மெழுகு வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆன் ஆகிட்டு அது பட்டு நீ சித்திரவதைப்பட்டு சாகணுமா, நீயே முடிவு பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அந்த உருவம் டேப் ரெக்கார்டில் வாய்ஸ் கொடுத்துட்டு போயிருக்கு. அந்த இடத்துக்கு வந்த ஹீரோ எங்கள் கேப்டன் எங்கள் கேப்டன் கத்திட்டே வராங்க. அவங்க பேஸ்மெண்ட்குள்ளே ஏதோ ஒரு ப்ரூஃப் எடுக்க போயிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே பேஸ்மெண்ட்க்கு வாங்க, சீக்கிரம் வாங்க, அவங்க தான் அடுத்த டார்கெட்னு கத்திட்டே ஓடுறாரு. ஓடின உடனே அந்த பக்கம் அவங்களுக்கு சுட சுட மெழுகெல்லாம் முகத்தில் பட்டு வெந்துட்டுருக்காங்க. இந்த பக்கம் ஹீரோவும் இன்னொரு அசிஸ்டண்ட்டும் கதவை திறந்து ஓடி வர ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வரத்துக்குள்ளேயே அவங்க ஃபுல்லாக மெழுகெல்லாம் பட்டு வெந்து பாதி அவிஞ்சு போயிட்டு இறந்து போய் கிடக்குறாங்க.
ஹீரோ அப்படியே கோவத்தில் வராரு. அங்கே வந்துட்டு அந்த சிசிடிவி ரெக்கார்டெல்லாம் செக் பண்ணுறாரு, யார் வந்துட்டு போனான்னு. ஆனால் அது ஸ்கிப் ஆகிட்டுருக்கு. அங்கே யார் வந்துட்டு போனான்னு பார்த்தா அந்த பீட்டருன்ற ஆள் வந்துட்டு போயிருக்கான மாதிரி இருக்குது. ஆனால் இன்னொரு போலீஸ்காரன் வந்து ஹீரோடைய அப்பாவை சந்தேகப்பட்டு சொல்லும்போது ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. இந்த பீட்டரை தேடி அந்த சர்ச்சுக்கு போகிறாரு ஹீரோ. ஆனால் அந்த இடத்துக்கு இவரையே மயக்கடிக்க வைக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்துடுறாங்க. அந்த பக்கம் ஹீரோடைய அப்பா காட்டுறாங்க. அவர் ஒரு இடத்துல நிற்கும்போது அவர் கூட கேம் விளையாடலாம் வா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவருங்க அப்பாவையும் மயக்கடிக்க வச்சு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அடுத்து ஹீரோ கண் முழிச்சு பார்த்தா அவர் கையில் ஹேண்ட்கஃப்லாம் போட்டிருக்கு. பக்கத்தில் ஒரு ஹேர் பின் இருக்கும், அதை வச்சு லாக் ஓப்பன் பண்ணிக்கிறாரு. அங்கே வந்து ஒரு மாஸ்க் போட்டு ஒரு உருவம் தொங்கிட்டு இருக்குது. யாருன்னு பார்த்தா அந்த பீட்டர் தான். பீட்டர் நீ என்ன பண்ணுற இங்கே அப்படின்ற மாதிரி கேட்கும்போது என்னை அவுத்து விடு, என்னை விட்டுரு அப்படின்னு கத்திட்டே இருக்கான். நான் ஒன்றும் பண்ணல, என்னையே ஒரு உருவம் எடுத்துகிட்டு வந்து உட்கார வச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. தொங்கிட்டு இருக்கிறவன் பின்னாடி ஒரு டேப் ரெக்கார்டு இருக்குது. அதை ஆன் பண்ணி கேட்டால் சாவியை தூக்கி போட்டு ஓடுறியா இல்லை இவன் கூடயே இருந்து சாகுறியா அப்படின்ட்டு அந்த வாய்ஸ் கேட்கும். அப்புறம் உடனே அங்கே இருக்கிற மிஷின் எல்லாம் ஆன் ஆகிட்டு பாட்டிலெல்லாம் அந்த மிஷினில் விழுந்து பீஸ் பீஸாக நொறுங்கி காற்றுல பறந்து வந்து அவன் முதுகெல்லாம் குத்தி கிளியும். ஹீரோக்கு வேறு வழி இல்லாமல் ஒரு மூலையில் போய் ஒளிஞ்சிப்பார். ஆனால் அதுக்கடுத்து ஒரு டஸ்ட்பின் இருக்கும். அந்த டஸ்ட்பினை கவுத்து பார்த்தா அங்கே சாவி இருக்கும். எப்படியாவது இவரை காப்பாற்றிடலான்னு சொல்லி அதுலேயே வந்து அந்த டஸ்ட்பினெல்லாம் வச்சு மறைச்சி எடுத்துகிட்டு வருவார். ஆனால் அதுக்கு முன்னாடியே இவன் இறந்து போயிடுறான். உடம்புல இருக்கிற கிளாஸ் பீசஸ் எல்லாம் ஒன்றா எடுத்து போட்டு ஒரு இடத்த நோக்கி நடந்துட்டு வரும்போது அங்கே ஒரு ஆள் நிற்கிறான். யாருன்னு உத்து பார்த்தா கூட இருந்த அசிஸ்டன்ட் தான். அட துரோகி அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் போட்டு காட்டுறாங்க. இப்போ இறந்து போன பீட்டர் இருக்காங்கல்ல, அந்த ஆள் சுட்டு கொன்ன சாட்சியோட பையன்தான் இந்த அசிஸ்டண்ட். இந்த அசிஸ்டண்ட் சின்ன வயசாக இருக்கும்போது அவங்க அப்பா கண்ணு முன்னாடியே அந்த பீட்டர் சுட்டு கொன்று அவரை வந்து சுட்டாரு, அதனால் நான் சுட்டேன் அப்படின்ற மாதிரி செட்டிங் பண்ணதெல்லாம் பார்த்துட்ருப்பான் டோர் வழியாக. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து வாயை மூடிட்டு அமைதியாக இரு அப்படின்ற மாதிரி சைகை காட்டிட்டு போயிருப்பார். இதெல்லாமே அவனுக்கு மனசில் பதிஞ்சிருக்கும். அவன் ஒய்ஃபு குழந்தை இருக்குது எல்லாமே வந்து பொய்யா செட்டிங் இவன் பண்ணது தான். அதுக்கு அடுத்து அந்த டேட்டு, அது வந்து பென்னுன்ற ஒரு திருடனை துரத்திட்டு போயிருப்பான்ல, அவன் கையில் டேட்டுவை குத்தி அவன் தோலை உரித்து அந்த பொம்மையில் செட் பண்ணி அமுச்சிருப்பான். அதுக்கு அடுத்து உங்கள் அப்பா வந்து வர்றதுக்கு காரணம் உங்கள் நீ தான், நான் கிடையாது அப்படின்ற மாதிரி இவர் செல்ஃபோனை இவன் கையில் கொடுத்தது, அதுலேருந்து மெசேஜ் பண்ணி அவங்க அப்பாவை வர சொன்னது எல்லாமே இவன் சொல்லிடுறான். நீ வந்து இவங்கெல்லாம் இறந்து போனவங்கெல்லாம் வந்து தப்பு பண்ணவங்க, நீ வந்து நல்ல நியாயமானவன், நீ என் கூட இரு, நீ என் பார்ட்னராக இரு அப்படின்னு கேட்கும்போது நான் இருக்கேன், ஆனால் எங்கள் அப்பாவை எதுவும் செஞ்சிடாத அப்படின்னு சொல்லுவான். போலீஸ்க்கெல்லாம் கால் பண்ணி இங்கே ஒருத்தன் கன்று வச்சுருக்கான், சீக்கிரம் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த கன்னை ஹீரோ கையில் கொடுத்துட்றான். உடம்புல இருக்கிற பிளட்டெல்லாம் வடிஞ்சு பாக்ஸ் பாக்ஸாக ஃபில் ஆகுற மாதிரி செட் பண்ணி அவங்க அப்பாவை தொங்க விட்டுருக்கான் அசிஸ்டண்ட். உங்கள் அப்பாவும் ஒரு வகையில் தவறு செஞ்சவர் தான், அதனால தான் அவருக்கு இந்த தண்டனை கொடுத்துருக்கேன். நீ உங்கள் அப்பா உயிரோட வேணுன்றதுக்காக உனக்கு ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன், 3 பேரும் தப்பிக்கணுமா இல்லை உங்கள் அப்பா சாகணுமா நீயே முடிவு பண்ணிக்கோ. மேலே பார்த்து அங்கே அந்த ரிங்கில் சுட்டாதான் உங்கள் அப்பா தப்பிப்பாருன்னு சொல்கிறாங்க. அப்போது கன் எடுத்து இவன் நெத்தி பொட்டிலே வைக்கிறான். இப்படி வைக்கும்போது பார்ட்னர்னு சொல்லி ஏன் கண்ணில் வைக்கிற, அங்கே வை, அப்போ தான் உங்கள் அப்பா உயிரோடு இருப்பார் அப்படின்னு சொன்ன உடனே மேலே பார்த்து சுட்டுறாங்க. அதே மாதிரி உங்கள் அப்பாவும் கீழே விழுந்துடுறாரு. ஆனால் போலீஸ்காரங்களாம் கதவு திறந்த வேகத்தில் அவங்க அப்பா அப்படியே ஏந்திரிச்சு நிற்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏந்திரிச்சு நின்ன உடனே அவனை விட்டுறாத விட்டுறாத அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோ போயிட்டு அந்த அசிஸ்டண்ட்டை பொல பொலன்னு பொழக்கிறாரு. அந்த சமயம் போலீஸ் எல்லாம் வந்துடுறாங்க. ஹீரோ பயந்து கையை கட்டிக்கிறாரு. அவங்க அப்பா தூக்கி கையை கன்னை நீட்டுற மாதிரி செட்டிங் பண்ணி வச்சுருப்பாங்க கதவை திறந்த உடனே. அதனால் அவங்க அப்பாவை சுட்டு கொன்னுடுறாங்க. அவர் கண்ணு முன்னாடியே அவங்க அப்பா இறந்துடுறாரு. அதை பார்த்த ஹீரோ ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாரு. அந்த இடத்துலேருந்து அந்த அசிஸ்டண்ட்டும் தப்பிச்சு போயிடுறாரு. இத்தோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you, tata, bye bye.